வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் ஒரு மிக பழமையான ஆன்மீகமும் அறிவுமிக்கதுமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போறோம். ஆகமங்கள் என்றால் என்ன? ஆழமான ஆன்மீக ஞானத்தையும் நமது மூலதர்மம் மற்றும் பூஜை முறைகள் பற்றிய மிக முக்கியமான நெறிமுறைகளையும் வகுப்பதுதான் ஆகமங்கள். ஆகம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் வந்தது அல்லது அறிவுக்குள் வந்தது என்பதாகும். இவை இறைவனிடமிருந்து முனிவர்களுக்கு பக்தி, யாகம், பூஜை, தெய்வ வழிபாடு, ஆலய கட்டமைப்பு போன்ற விஷயங்களில் முழு விளக்கத்தையும் தரும் நூல்கள். ஆகமங்கள் முக்கியமாக மூன்று தெய்வ வழிபாடுகளுக்கே உண்டு. ஒன்று சைவ ஆகமங்கள், சிவபெருமானின் வழிபாடுகள், ஆலயங்கள், பூஜை முறைகள். இரண்டு வைகானச மற்றும் பாஞ்சராத்திர வைஷ்ணவ ஆகமங்கள், விஷ்ணு வழிபாடுக்கு வழிகாட்டி. மூன்று சாக்த ஆகமங்கள், தேவி அம்பாளை மையமாக கொண்ட வழிபாடு. வேதம் என்பது பரபரமான ஞானம், தத்துவம், மந்திரங்கள். ஆகமம் என்பது அந்த வேத ஞானத்தை வாழ்க்கையில் நடைமுறை வழிபாட்டாக மாற்றும் வழிகாட்டி. இரண்டுமே தேவையானது. வேதம் என்பது தேகம், ஆகமம் என்பது உயிர் போல. நாம் ஆலயத்திற்கு சென்று செய்யும் எந்தவிதமான வழிபாடும், அங்கே காணும் அலங்காரமும், மூலஸ்தான பூஜை முறைகளும் அனைத்தும் ஆகம நூல்களின் அடிப்படையில் தான் நடைபெறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.